இவ்வளவு படிச்சுட்டு வேலை வெட்டி இல்லாம எங்க அம்மாக்கு பாரமா இருக்கிறோமே நினைக்கிறப்பதான் எனக்கு வேதனையா இருக்கு.
கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சீக்கிரம் உங்க வேலை கிடைச்சிரும்.
அந்த நம்பிக்கையில தான் நானும் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
ப்ளீஸ்.
நோ,
இது ஒண்ணுதான் எனக்கு பிடிக்கல. சிகரெட் பிடிக்காம உங்களால இருக்க முடியாதா?
முடியல சூர்யா. நான் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், ஆனா என்னால நிறுத்த முடியல சூர்யா.
முடியும். என்ன காதலிக்கிறது உண்மையா இருந்தா உங்களால நிச்சயம் முடியும்.
சூர்யா, நீ என்ன காதலிக்கிற இல்ல?
அதுல என்ன சந்தேகம்?
அப்ப நான் உன்னை கேக்குறேன், ஏன் விருப்பத்துக்காக உன் வேலையை விடுன்னு சொல்றேன், உன்னால முடியுமா?
வாங்க, ஒரு லெட்டர் போட்டுட்டு வரக்கூடாதோ? அத்தி புத்த மாதிரி வர்றேன். இன்னைக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. இப்படி வெளியே நிக்காதீங்க, உள்ள வாங்கோ. என்ன அப்படி பாக்குறேன்? நான் தான் கல்யாணி. உள்ள வாங்கோ, வாங்கோ வாங்கோ, உட்காருங்கோ. இருங்கோ, நான் இப்பவே வந்துடுறேன்.
ஓ, I am sorry, மறந்துட்டேன்.
பரவாயில்ல, என்னைக்கோ ஒரு நாள் தானே.
வேண்டாம் வேண்டாம், நீ சிரமப்படுறாய்.
இந்தாங்க காஃபி சாப்பிடுங்க. டிகாஷன் காஃபி, அதான் உங்களுக்கு பிடிக்குமே.
கல்யாணி, நீ எப்படி இருக்காய்?
அதான் பாக்குறேளே, நேக்கு என்ன குறைச்சல்? வேளா வேலைக்கு சாப்பிட்டு நன்னா உடம்ப வளர்த்து வச்சிருக்கேன். மனசுதான் இடிபட்டு காயப்பட்டு ரணம் ஆயிடுத்து.
பிடிவாதம் பிடிக்காதே கல்யாணி. அரண்மனை மாதிரி வீடு, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து வேலை செய்ய வேலைக்காரங்க. உன்னை நான் அலுங்காம பூ மாதிரி வச்சுக்க இப்பவும் நான் தயாரா இருக்கேனாக்கும்.
என்ன ஞாபகம் இருக்கா? என்ன பெண் பார்க்க வந்தேளே, அப்போ பஜ்ஜியும் சொச்சியும் சாப்பிட்டுட்டு என்ன பாட சொன்னேன். என்ன பாட்டு பாடினேன்னு சொல்லுங்கோ.
நன்னு புரோச்சேவா எவருரான்னு பாடினேன்.
நன்னா ஞாபகம் வச்சுட்டு இருக்கேன். நன்னு புரோச்சவாடு எவருரான்னு கேட்டேன். நான் தான் என் கழுத்துல 3 முடிச்சு போட்டேன். அன்னையில இருந்து 10 வருஷம் நீக்கு உன்னை பிடிக்கிறதுடே பிடிக்கிறதுடேன்னு சொன்னேன்.
அந்த பாட்டுக்காரிய பார்த்த உடனே நான் உங்களுக்கு திகட்டி போயிட்டேன். என்ன ஊதாசனை படுத்திட்டு அவளை ஆத்தோடு சேர்த்துண்டேன்.
அவ இறந்து போய் தான் 7 வருஷம் ஆச்சே கல்யாணி.
அவ போயிட்டதுனால தானே என்ன பார்க்க வந்திருக்கேள். அவ உயிரோட இருந்தா என்ன மதிச்சிருப்பேளா? விடுங்கண்ணா.
குருவாயூரப்ப அவன் மனசை மாத்துவாங்கிற நம்பிக்கையில நான் காலம் பூரா காத்துக்கிட்டு இருப்பேன் கல்யாணி. நான் பரப்பட்டுமா?
சாப்பிட்டுட்டு போங்கோன்னு சொல்ற யோகிதை கூட நெக்கில்லைன்னா நீங்க புறப்படுங்க.
சூர்யா வீட்டை விட்டு வெளியே வந்தது தவறுதான். ஏதோ ஒரு வேகத்துல அந்த தவறு அவ செஞ்சுட்டா. உங்க முடிவை ஏத்துக்க அவளுக்கு விருப்பம் இல்லை. அவ முடிவை உங்ககிட்ட சொல்ல அவளுக்கு தைரியம் இல்லை. பிரச்சனையை சந்திக்க பயம். அதுல இருந்து தப்பிக்க ஒரே வழி ஓடி போறது. வீட்டை விட்டே ஓடி போறது, உறவை விட்டே விலகி போறது. பல பெண்கள் செய்யற தவறு தான் இது. சூர்யாவும் அந்த தவறு செஞ்சுட்டா. இப்ப அதை உணர்ந்துட்டா. நீங்க மன்னிப்பீங்கன்ற நம்பிக்கையில அவ திரும்பி வந்திருக்கா.
மிஸ்டர், நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போற. இப்ப எனக்கு ஒண்ணு தெரியணும், என் குடும்ப விஷயத்துல உனக்கு என்ன அக்கறை? நீ யாரு?
சார், நான் சூர்யாவை காதலிக்கிறேன்.
நான் நினைச்சேன்.
பல பெண்களை காதலிக்கிறேன்னு சொல்லி அவங்களை ஏமாத்தி.
சாரி, அந்த எண்ணம் எனக்கு இருந்திருந்தா இந்நேரம் நானும் சூர்யாவும் உங்களுக்கு எல்லாம் தெரியாத ஏதோ ஒரு ஊருக்கு ரயில்ல பிரயாணம் செஞ்சுக்கிட்டு இருந்தப்போ அந்த நினைப்புல தான் சூர்யா என்ன தேடி வந்தா. ஆனா அதை நான் அனுமதிக்கல. ஏன் தெரியுமா? குடும்பங்கிறது நானும் அவளை மட்டும் இல்லை, எனக்கு தாய் இருக்கா, அவளுக்கு நீங்க எல்லாரும் இருக்கீங்க. எல்லாருடைய ஆசீர்வாதத்தோட வாழ்ந்தா அதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. இப்ப எங்களுக்கு அதுதான் தேவை. May I come in sir?
Waiting for you. Come in. Sit down. இப்போ உங்ககிட்டயும் சூர்யா கிட்டையும் ஒரு முக்கியமான முடிவை நான் சொல்ல போறேன். பை the வே, என்ன சாப்பிட்ற? Hot or cold?
Cool drinks.
2 cool drink எடுத்துட்டு வாப்பா. இப்போ இங்க நடக்க போற டிஸ்கஷன் ஹாட்டா இருக்க வேண்டாம் நீ நினைக்கிற போல இருக்கு. Good good. Surya, நீ ஏன் அங்க உட்காந்துருக்க? இங்க வந்து உட்காரு.
பரவாயில்லப்பா, I'm comfortable here.
Raju, நேத்துக்கு நீ சூர்யாவை எங்க கிட்ட கொண்டு ஒப்படைச்ச, அதுக்கு நானும் என் மனைவியும் உனக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நீ நல்லவன், நேர்மையானவன் நிரூபிச்சிட்ட. அஃப்கோர்ஸ் நல்ல படிப்பும் படிச்சிருக்க. எனக்கு மாப்பிள்ளையா வரக்கூடியவங்கிட்ட நான் என்னென்ன தகுதிகள் எதிர்பார்க்கிறேனோ அதெல்லாம் ஓரளவு உங்ககிட்டயும் இருக்கு. பட் சூர்யாவுக்கு கணவனா வரக்கூடிய தகுதி அங்கதான் ஒரு சின்ன கேள்விக்குறி.
சார்,
அப்பா,
உங்க ரெண்டு பேருக்குமே சஸ்பென்ஸா இருக்குல்ல? சூர்யா, நேத்துக்கு ராத்திரியெல்லாம் நானும் உங்க அம்மாவும் விவாதம் பண்ணி எடுத்த முடிவை நான் சொல்லிடுறேன். ராஜு, நான் உன்னை எதுக்காக இங்க வர சொன்னேன் தெரியுமா? என்னை பத்தி நீ தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. நான் இங்க மார்க்கெட்டிங் மேனேஜர். அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து 5365 ரூபா சம்பளம். கௌரவமான உத்தியோகம், கௌரவமான வருமானம். சுருக்கமா சொல்ல போனா என் குடும்பம் ஒரு கௌரவமான குடும்பம்னு நான் சொல்ல வரேன். சூர்யா எனக்கு ஒரே மகன். நான் அவளை ரொம்ப வசதியா வளர்த்துட்டேன். வசதினா ஒரு கோடீஸ்வரன் மக மாதிரிலாம் இல்லை. You see, a reasonable life. அவ எதை விரும்பினாலோ அதை வாங்கி கொடுத்துருக்கேன். எதுக்கு ஆசைப்பட்டாலும் அதை நிறைவேற்றி வச்சிருக்கேன் என்னால முடிஞ்ச வரைக்கும். ஆடம்பரமா இல்லைன்னாலும் இன்னைக்கு அவ வாழற வாழ்க்கைய உன்னால அவளுக்கு கொடுக்க முடியுமா?
கொடுப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு சார்.
Very good. நீ இவளை கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அப்பா,
ரியலி?
But one condition, என்னைக்கு உன்னால அந்த லைஃபை இவளுக்கு கொடுக்க முடியும்னு உனக்கு தோணுதோ, ஐ மீன் என்னைக்கு உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சி நீ லைஃப்ல செட்டில் ஆறியோ அன்னைக்கு நீ இவளை கல்யாணம் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் சூர்யா மட்டும் இல்ல, நானும் காத்துக்கிட்டு இருக்க தயாரா இருக்கேன்.
எனக்கு வேலை கிடைக்கும் சார், நிச்சயமா எனக்கு வேலை கிடைக்கும்.
அப்ப சூர்யாவும் உனக்கு கிடைப்பா. Okay,
Thank you sir, thank you very much.
பா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
God bless you my child, God bless you.
சின்ன வயசுலயே அம்மா அப்பாவை இழந்துட்டு நிர்கதியா நம்மளையே நம்பி வந்து நிக்கிறா. அவளுக்கு யாரா இருக்கா? யாரா உறவு? நம்மளை விட்டா வேற யாரா கதி?
அம்மா, அவளுக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய பொறுப்பை நான் ஏத்துக்கிறேம்மா. ஜானகி பேர்ல எனக்கும் அன்பு இருக்கு, பாசம் இருக்கு. அவ வாழ்க்கை செழிப்பா அமையணும்னு எனக்கும் ஆர்வம் இருக்கு, ஆசை இருக்கு. ஆனா அவளை கல்யாணம் பண்ணிக்க சொன்னா அது மட்டும் என்னால முடியாதுமா.
ஏண்டா, இதுதான் உன் முடிவா?
அத்தை, அத்தானோட முடிவை மட்டும் கேட்கறீங்க, என் முடிவை நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா?
ஜானகி,
அத்தை, அவங்க இஷ்டப்பட்டவங்களே அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அவங்க படிச்சவங்க, எது நல்லது எது கெட்டதுன்னு அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம பொம்பளைங்க, நமக்கு நிறைய ஆசைங்க இருந்திருக்கலாம். அதுக்காக ஆம்பளைங்களை துன்புறுத்தலாமா? அன்னைக்கு வந்தாங்களே ஒரு பொண்ணு, அத்தா, அவங்க பேர் என்ன சொன்னீங்க? சொல்லுங்க அத்தா, சொல்லுங்க.
சூர்யா.
எவ்வளவு அழகு. அத்தானுக்கு ஏத்த மாதிரி அவங்களும் நல்லா படிச்சிருப்பாங்க இல்லத்தா? சொல்லுங்க அத்தா.
ஆமா.
அவங்க பணக்கார குடும்பத்துல இருந்து வந்திருப்பாங்க. அத்தா, நான் சொல்றது நிஜம்தானே?
ஆ,
இவ்வளவு அம்சமா உங்களுக்கு ஒரு மருமக கிடைப்பாளா அத்தை? அந்த பொண்ணுக்கு நான் ஈடா ஜோடா? நான் எந்த வகையில வசதி? படிப்பு வாசனையே இல்லாம பட்டிக்காட்டுல வளர்ந்த என் கழுத்துல 3 முடிச்சு போட எவனாவது பிறந்திருப்பா அத்தை? அத்தா, உங்க கல்யாணத்துல மொத ஆரத்தி நான் தான் எடுப்பேன். உங்க மனசு போலத்தான் எல்லாம் நடக்கும். அத்தைக்கு நீங்க ஒரே புள்ள. உங்க ஆசைக்கு விரோதமா அவங்க நடந்துக்குவாங்களா? விடுங்க, அத்தையை நான் பாத்துக்கிறேன். இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
என் பொண்ணு சூர்யா.
ஹலோ.
என் மகன் ரமேஷ். அம்மா, மெட்ராஸுக்கு எப்ப வந்தீங்க? உங்க அப்பா லெட்டர் கூட எழுதல.
அங்கிள், இது வரைக்கும் நான் தமிழ்நாட்டு பக்கமே வந்ததில்லை. திடீர்னு நினைச்சுக்கிட்டேன் ஒரு 10 நாள் டூர் அடிக்கலாமேன்னு வந்தேன்.
எங்க தங்கி இருக்கீங்க?
எதுக்காக தம்பி வெளியில தங்கணும்? இவ்வளவு பெரிய வீடு சத்திரம் மாதிரி இருக்கு. தம்பி இங்கேயே இருக்கட்டும். என்ன தம்பி?
பரவாயில்லைங்க, அப்பா ஃப்ரெண்டோட கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு, அங்கதான் தங்கியிருக்கேன். ஆமா, உங்க மகன் என்ன படிக்கிறா?
நான் 9th standard sir.
Miss
Surya.
Miss Surya, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
டான்ஸ் ஆடுறா, பாட்டு பாடுறா.
பிஎஸ்சி பாஸ் பண்ணிட்டேன், வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா, ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. மாசம் மாசம் நாங்களே பேசிக்கிட்டு இருக்கோம். தம்பி, மத்தியானம் சாப்பாடு நீங்க இங்க தான் சாப்பிடணும்.
இல்ல ஆண்டி, நாம எல்லாரும் வெளியில போய் லஞ்ச் சாப்பிடுறோம்.
வெளியில என்ன?
ஏதாவது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல.
நான் அர்ஜென்ட்டா ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போனோம். I'm sorry.
Friend எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். தம்பி கூப்பிடுதுல்ல.
எங்க எல்லாருக்கும் இஷ்டம். அக்கா சரின்னு சொல்ல.
சொல்லேண்டி.
சரி, கோவமா?
அவ வருவா.
ஹலோ, என் மேல கோவமான்னு?
நேத்து உன்னை தேடி 3 தடவை வீட்டுக்கு வந்தேன், பார்க்க முடியலையே.
ஆமா, நான் தான் வீட்லயே இல்லையே, எப்படி பார்க்க முடியும்?
எங்க போயிருந்தேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இப்படி மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டா எப்படி? என் முகத்தை பார்த்து கேளுங்க கேளுங்க. நான் எங்க போயிருந்தேன், என்ன பண்ணேன், எப்போ வீட்டுக்கு திரும்ப வந்தேன், இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகே. எங்க அப்பா ஃப்ரெண்டோட பிள்ளையா, அவங்களோட போறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. அம்மாவும் அப்பாவும் தான் ரொம்ப வற்புறுத்தினாங்க. நீங்க வந்து தேடுவீங்களே, நான் வீட்டுல இருக்க மாட்டேனேன்னு நான் கூட ரொம்ப வருத்தப்பட்டேன் தெரியுமா?
சரி, லஞ்சுக்கு போனேன். அப்புறம்?
அவர் தங்கி இந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு கூட்டிட்டு போனாரு. நான் வரமாட்டேன் வீட்டுக்கு போனேன்னு எப்படி கட் பண்ணிட்டு வர முடியும்? நல்லா இருக்காதே.
ஆமா ஆமா, அடுத்த தடவை நான் வீட்டுக்கு வரும்போது அவர் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறியா?
அவர் எப்படி இருப்பாரு, என்ன வயசுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே. ஆம்பளைங்களுக்கு ஆனாலும் ரொம்ப பொறாம.
இவங்க தான் உங்க மாமா பொண்ணா?
ஆ.
இப்ப நான் தான் அவங்கள பார்த்து பொறாம பண்ணும்.